மூலிகை தேடும் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கங்க. இந்த மூலிகை தேடு மூலமாக இன்னைக்கு என்ன மூலிகையை தேடி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மகிழ மரங்க. இந்த மகிழ மரத்துக்கு மகோதரம், கேசரம், இளஞ்சி, வகுளம், அழகு, கோசரம் என இதுக்கு வேறு பெயர்களும் சீமை மகிழ மரம் என பிரிவும் உண்டுங்க. இது தமிழகத்தில் அனைத்து பகுதிகளிலும் பரவலாக காணப்படக்கூடியது. இது காடுகள், மலைகள், வனாந்தாரங்கள், சாலை ஓரங்கள், கோவில் தலங்களிலும் தலவிருட்சமாக காணப்படுதுங்க. இந்த மகிழ மரம் 50 அடி உயரம் வரையிலும் வளரக்கூடியது. இதன் மரப்பட்டையானது கருமை கலந்த பழுப்பு நிறமாகவும் அடர்ந்த கிளைகள் உடையதாகவும் இதனுடைய இலைகள் கரும்பச்சை நிறத்தில் ஈட்டி போன்றும் இதன் பூவானது சக்கரம் போன்ற தோற்றத்திலும் காய்கள் பம்பரம் போலவும் இதன் விதையானது சிறிய அளவில் காணப்படுது. இது விதையின் மூலம் இனப்பெருக்கம் ஆகுதுங்க. இந்த மகிழ மரத்தின் குணம் இதனால் உடல் வெப்பம், புணர்ச்சியில் இச்சை, காய்ச்சல், மலக்கட்டு, பல் அசைவு, பல்வலி, தலைவலி, மண்டை குத்தல், பீனிசம், தோல் நோய்கள், பேன், பொடுகு, ஆண்மை குறைபாடு, உடல் அழகு, உடல் வன்மை, குழந்தைகளின் மலச்சிக்கல் போன்றவைகளை குணம் செய்யக்கூடியதுங்க. இந்த மகிழ மரத்தின் வைத்திய முறை இதனுடைய பூவை சேகரித்து தேங்காய் எண்ணெயில் போட்டு வைத்துக்கொண்டு எண்ணெயை தலைக்கு தேய்த்து வர பொடுகு, பேன் தொல்லை நீங்கிடுங்க. இதனுடைய பூவை கொண்டு வந்து நீரில் போட்டு கொதிக்க வைத்து பின்பு வடித்து ஒரு டம்ளர் வீதம் காலை மாலை அருந்தி வர உடல் சூடு தணிந்து உடல் அழகு பெறுங்க. இதனுடைய விதையை நன்றாக உலர்த்தி இடித்து பொடி செய்து வைத்துக்கொண்டு 3 சிட்டிகை வீதம் பசுநெய்யில் கலந்து சாப்பிட்டு வர உடல் அழகு, ஆண்மை பெருகுங்க. இதன் விதையை குடிநீர் செய்து குடிக்க காய்ச்சலை குணப்படுத்துங்க. மேலும் இதன் விதையை சுட்டு கரியாக்கி பல் துலக்கி வர பல் நோய்கள் அனைத்தும் குணமாகுங்க. இதன் விதைப்பொடி 15 கிராம் பசு நெய்யுடன் கலந்து தினமும் 2 வேளை சாப்பிட மலக்குடல் அசைவு உண்டாக்கி மலக்கட்டை நீக்கி உடல் சக்தி பெறுங்க. இதன் விதையை வெந்நீர் விட்டு அரைத்து நெல்லிக்காய் அளவு உள்ளுக்கு கொடுக்க பாம்பு கடி விஷம் முறிஞ்சிடுங்க.
இந்த மகிழம்பூ, இரண்டாவது மல்லிப்பூ, இது இரண்டையும் சம அளவாக எடுத்து அரைத்து ஆண்குறியில் தடவி வர ஆண்மை குறைபாடு நீங்குங்க. இதன் மரப்பட்டையை வெட்டி கொண்டு வந்து குடிநீர் செய்து குடித்து வர உடல் வெப்பத்தை அகற்றி உடல் பலம் பெறச் செய்யுங்க. மேலும் குடிநீரை வாய்க்கொப்பளித்து வர பல் அசைவு, பல்வலி அனைத்தும் குணமாகுங்க. இதன் மரப்பட்டையை தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து குளித்து வர தோல் நோயை குணமாக்கி உடலை இறுகச் செய்யுங்க. இவ்வளவு நன்மைகளும் மருத்துவ குணங்கள் கொண்ட மகிழ மரத்தை நீங்களும் பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் எனவும், கற்பூர வல்லிக்கு கனிவாழை பஸ்பமாம் என்ற வைத்திய பழமொழியை சொல்லி மீண்டும் அடுத்த மூலிகை தேடு மூலமாக சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.